வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar Dubai அபுதாபியிலிருந்து. இப்போ தமிழ்நாடு அரசு கலைஞரின் கனவு இல்ல திட்டம்னு சொல்லிட்டு 2024-25க்கான நிதியை ஒதுக்கியிருக்காங்க. ஆகையினால தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்கள் குடிசை வீட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களும் வீடு இல்லாதவர்களும் இந்த திட்டத்தை பயன்படுத்தி பெற்றுக்கொள்ளுங்க உறவுகளே. உங்களுடைய கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவரை போய் பார்த்து இந்த மாதிரி எங்களுக்கு வீடு வாசல் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மனு கொடுங்க. அந்த கலைஞரின் கனவுல திட்டத்தை உங்களுக்கு தருவாங்க. அதை வாங்கி கட்டி உங்களுக்கு ஒரு வீடு கிடைக்கணும். அதாவது ஏழை எளிய மக்கள் எல்லாருக்குமே வீடு கிடைக்கணுன்றது தான் திட்டத்தோட செயல்பாடு. ஆகையினால ஏற்கனவே வீடு வச்சிருக்கவங்களுக்கு இந்த வீடு கிடையாது, சரிங்களா? வீடு இல்லாதவருக்கு ஓலை குடிசையில் இருக்காங்க, குடிசை வீட்டில் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு தான் திட்டமே. சில ஊராட்சி மன்ற தலைவர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு கிராமத்தில் குடும்பங்கள் 4-5 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்க அண்ணன் தம்பி 4, 5, 6 பேர் இருக்காங்க, பெரிய குடும்பமாக இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு ஒரு வீட்டை ஒதுக்குவாங்க. ஏன்னா அவங்க ஓட்டை வாங்கணும்ல, அதுக்காக. அந்த மாதிரி நிறைய கிராமத்தில் நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நிறையா செஞ்சுருக்காங்க. எங்கள் கிராமத்தில் நிறைய செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு ஒரு வீடை கொடுங்க, ஏன்னா கொடுக்க மாட்டாங்க. ஊருக்குள்ளே பாருங்கள், யார் ஓட்டு அந்த குடும்பத்தில் யாருக்கு ஓட்டு அதிகமாக இருக்குது அதை பார்ப்பாங்க. ஓகே, அந்த வீட்டு குடும்பத்துக்கு ஒரு வீட்டை கொடுத்தோம்னா அடுத்து ஓட்டு நமக்கு போடுவாங்க அப்படின்னு நினச்சி நிறையா பேர் ஊராட்சி மன்ற தலைவர்கள் இப்படி இந்த மாதிரி செயல்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. தமிழ்நாடு அரசு இதை வந்து கவனிக்கணும். ஒரு வீடு பாஸ் பண்ணுறாங்கன்னா அந்த வீட்டுக்கு போய் அவங்க ஏற்கனவே நிலமலம்லாம் வச்சுருக்காங்களா, வீடு வாசலாம் இருக்கா, வீடு வாசல் இல்லையா அப்படின்றத நல்லா விசாரிச்சுட்டு இந்த திட்டத்தை செயல்படுத்தணும். அதே போல் இந்த வீடை வாங்கி கொடுக்குறவர்களாக இருந்தாலும் சரி, ஊராட்சி மன்றத்தில் இருந்தாலும் சரி, இல்லை கலெக்டராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நல்லா விசாரணை பண்ணிக்கிட்டு அந்த வீடை கொடுங்கய்யா. ஏழை எளிய மக்களுக்கு தான் அந்த பயன் பெறாங்களா பயன் பெறலையா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா நல்லா சம்பாதிப்பாங்க. சம்பாதிக்கிறவங்களுக்கு வீட்டில் புருஷன் வேலை பார்ப்பார், மனைவி வேலை பார்ப்பாங்க, பிள்ளைங்க வேலை பார்ப்பாங்க, நல்லா வருமானம் வரும். ஆனால் அவங்களும் இந்த வீட்டை வாங்கி பயன்பெறுவாங்க. இப்போ மகளிர் உதவித்தொகைன்னு சொல்லி கொடுத்துறாங்களே அனைத்து குடும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி முறையீடு தான் நடக்குது. நல்லா வேலை பார்த்து சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு மாதம் 1000 ரூபா. வேலைக்கே போக முடியாமல் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு அந்த திட்டமே போய் சேரலை. அந்த மாதிரி போகக்கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கிற குடிசை வீட்டில் இருக்கவங்களுக்கும் வீடு வாசல் இல்லாதவர்களுக்கும் இந்த கலைஞரின் கனவுள்ள திட்டம் போய் செயல்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், போய் கிடச்சிருச்சுன்னா உண்மையிலேயே நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி திட்டத்தை முறையாக செயல்படுத்தணும். அதை தான் நம்ம அரசு அன்போடு கேட்டுக்கிறோம். கிராமத்தில் இருக்கிறவர்கள் விவரம் தெரியலைன்னா விவரம் தெரிஞ்சவங்கள்ட்ட போய் பேசி அதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு வீடு வாசலாம் அவங்களுக்கு இருக்குது, சொத்து பத்தெல்லாம் அவங்களுக்கு இருக்குது, அவங்களுக்கு இந்த வீடை ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் முறையாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். முதல்ல ஊராட்சி மன்றத்தில் ஒரு மனு கொடுங்க, அப்புறம் கலெக்டர் போய் நேரம் சந்திச்சு ஒரு மனு கொடுங்க. இல்லை அப்படின்னா தமிழ்நாடு முதலமைச்சர் நீங்கள் மனு கொடுக்கலாம், டைரெக்டாக கொடுக்கலாம்.
கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து நம்ம சொன்னால் நம்மளை எதுவும் சொல்லிடுவாங்களோ, அவங்கள பகைச்சிக்கிட்டா நம்மளை எதுவும் செஞ்சிருவாங்களோ அப்படின்னு நிறைய பேர் பயப்படுறாங்க. இது பயப்பட வேலையே கிடையாது. தமிழ்நாடு அரசு ஏழை எளிய மக்களுக்காக திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. அதை பயன்படுறது யாருன்னா வீடு வாசல் இல்லாதவங்க, குடிசை வீட்டில் இருக்கவங்க பயன்பெறணும். அதை தமிழ்நாட்டில் உள்ள அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்க உறவுகளே. ரொம்ப நன்றி.